அனைவருக்கும் வணக்கம். நான் படித்த ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். என் பெயர் மோனிகா. நான் கல்லூரியில் இறுதியாண்டு படித்து கொண்டிருக்கும் போதே கேம்பஸ் இன்டர்வியூ நடந்தது. அதில் நான் தேர்வாகியிருந்தேன். நல்ல வேலை என்பதால் ஆரம்பத்திலேயே முப்பதாயிரம் சம்பளம். படிப்பு முடிந்ததும் வேலையில் சேர வேண்டியதுதான். சந்தோஷமாக வீட்டிற்கு சென்று என் அம்மாவிடம் சொன்னேன். என் அம்மா, கல்யாணி, இதுக்கு தான் காலேஜுக்கே அனுப்ப வேணாம்னு உங்க அப்பா சொன்னாரு. இப்ப பாரு வேலைக்கு போறேன்னு நிற்கிற. படிப்பு முடியட்டும், உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறோம். உன் புருஷன் வீட்டுக்கு போன பிறகு நீயாச்சு உன் புருஷனாச்சு, என்னமோ பண்ணுங்க என்றாள். நான் அழுது கொண்டே என் அறையில் படுத்திருந்தேன். என் அப்பா வீட்டிற்கு வந்தார். வந்தவுடன் அவரிடம் சென்று என் அம்மா விஷயத்தை கூறினாள். இப்படியெல்லாம் நடக்கும் என்று தெரிந்துதான் நான் ஒரு மாதமாக மாப்பிள்ளை பார்த்து கொண்டிருந்தேன் என்றார் என் அப்பா. தன் பையிலிருந்து மாப்பிள்ளை போட்டோவை எடுத்து டேபிளில் வைத்தவர், அவளை நல்லா பார்த்துக்க சொல்லு, வர்ற ஞாயிற்றுக்கிழமை பொண்ணு பார்க்க வர்றாங்க, படிப்பு முடிஞ்ச அடுத்த மாதம் கல்யாணம் என்று சொல்லிவிட்டு உள்ளே போனார். போட்டோவை எடுத்துக்கொண்டு என் அறைக்குள் வந்த என் அம்மா, இந்தாடி மாப்பிள்ளை நல்ல லட்சணமா இருக்காரு என சொல்லி போட்டோவை மெத்தையில் வைத்துவிட்டு போனாள். வெகுநேரம் அழுது கொண்டிருந்தேன். போட்டோவை கூட பார்க்கவில்லை. ஞாயிற்றுக்கிழமை என்னை பெண் பார்க்க வந்தபோது அவரை பார்த்தேன். அவர் பெயர் மோகன். அவரிடம் எப்படியாவது தனியாக பேசிவிட வேண்டும் என்று முடிவு செய்து என் அம்மா உள்ளே வந்தபோது நான் அவரிடம் தனியாக பேச வேண்டும் என சொன்னேன். சும்மா இருடி, ஏதாவது சொல்லி கல்யாணத்தை நிறுத்திடலாம்னு பார்க்குறியா? உன் அப்பா என்னை கொன்னே போட்டுருவாரு. நல்ல பையனா இருக்கான். கல்யாணத்துக்கு அப்புறம் கண்டிப்பா உன்னை வேலைக்கு அனுப்புவான். அவனை சம்மதிக்க வைக்க வேண்டியது உன்னோட சாமர்த்தியம் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார் என் அம்மா. படிப்பு முடிந்து அடுத்த மாதமே எனக்கும் மோகனுக்கும் திருமணம் நடந்தது. முதலிரவு அறையில் நான் அவருக்காக ஆவலோடு காத்திருக்க அவர் உள்ளே வந்து பேசக்கூட விடாமல் லைட்டை அணைத்துவிட்டு என்னை கட்டி கொண்டார். அவரிடம் எதுவுமே பேச முடியவில்லை. மோகம் முப்பது நாள் என்று சொல்வது போல் வேலைக்கு போவதையே மறந்து என்னுடைய இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமைந்தது. ஹனிமூனுக்கு ஊட்டிக்கு சென்று வந்தோம். எனக்கும் என் கணவர் மோகனுக்கும் இடையில் நல்ல நெருக்கம் ஏற்பட்டது. நான் என் கணவரிடம் வேலைக்கு செல்வதை பற்றி சொன்னேன். அவர் யோசித்துவிட்டு, எனக்கு எல்லாமே என் அக்கா சுந்தரிதான். அவர்தான் என்னை இவ்வளவு நாள் வளர்த்து அன்பாக பார்த்து கொண்டவர். அவரிடம் கேட்டு சொல்கிறேன் என்றார். எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்தது.
நமக்கு இடையில் அவருடைய அக்கா யார்? நம் வீட்டில் நானும் மோகனும் பேசி எடுக்க வேண்டிய முடிவை அவருடைய அக்காவிடம் ஏன் கேட்க வேண்டும்? என்னதான் வளர்த்தவராக இருந்தாலும் அவர் குடும்பம் வேறு, நம் குடும்பம் வேறுதானே என நினைத்து கொண்டு அமைதியாக இருந்தேன். என் கணவர் அவர் அக்கா வீட்டிற்கு சென்று விஷயத்தை சொல்ல, இந்த காலத்துல ரெண்டு பேர் வேலைக்கு போறது சகஜம்தான். ஆனாலும் நீ கை நிறைய சம்பாதிக்கும் போது எதுக்கு அவ வேலைக்கு போகணும்? காலம் கெட்டு கிடக்கு, அதெல்லாம் வேணாம் என்று சொல்லி அனுப்பினார். அன்று மாலை வீட்டுக்கு வந்தவுடன் சாப்பிட்டு விட்டு அறைக்கு போனோம். நான் அவரிடம் உங்க அக்கா என்ன சொன்னாங்க என கேட்டேன். அவர் தயங்கிக் கொண்டே, ஊர் உலகம் கெட்டு கிடக்கு, அதெல்லாம் வேணாம்னு சொன்னாங்க என்றார். அவங்க சொன்னது இருக்கட்டும், நீங்க என்ன சொல்றீங்க என்றேன். அவங்க நம்ம நல்லதுக்கு தானே சொல்லுவாங்க, நான் சம்பாதிக்கும் போது நீ எதுக்கு வேலைக்கு போகணும் என்றார் என் கணவர். உங்களுக்குன்னு சுய புத்தி கிடையாதா? ஊர் உலகத்துல பெண்கள் வேலைக்கு போகாமலா இருக்காங்க? அவங்களுக்கு தான் அறிவு இல்லை, உங்களுக்குமா என நான் கேட்டேன். அவர் அக்காவை பற்றி பேசியவுடன் கோபமானவர் என்னை ஓங்கி அறைந்துவிட, நானும் பதிலுக்கு அவரை அடிக்க அவர் என்னை எத்தி கீழே தள்ளினார். நான் கோபித்து கொண்டு என் அம்மா வீட்டிற்கு செல்லலாம் என யோசித்தேன். ஆனால் அங்கு சென்றால் உன் புருஷன் சொல்றத கேளு என்பார்கள். அதற்கு இந்த வீட்டிலேயே இருக்கலாம் என முடிவு செய்தேன். கீழே விழுந்த நான் என் கணவரிடம் பேசுவதையே நிறுத்தி கொண்டேன். ஒரு வாரம் அவரும் என்னிடம் பேசாமல் இருந்தார். நான் ஆன்லைனில் வேலை தேட ஆரம்பித்தேன். எனக்கான சரியான வேலைக்காக காத்திருந்தேன். என் கணவர் என்னை சமாதானப்படுத்த என் அறைக்குள் வந்தார். நான் வெளியே போங்க என கத்தினேன். அவர், நீ வேலைக்கு தானே போகணும், போ, நான் ஒன்றும் சொல்லலை என்றார். அவர் நான் வேலைக்கு போவதற்கு ஒப்புக்கொண்டதால் நானும் கொஞ்சம் இறங்கி வந்தேன். அன்று இரவே எங்களுக்குள் இருந்த சண்டையெல்லாம் தீர்ந்தது. எனக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைத்தது. நான் வேலைக்கு செல்வதை அவரின் அக்காவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நான் இல்லாத சமயம் எங்கள் வீட்டிற்கு வந்தவள், உன் பொண்டாட்டி சும்மாவே என்னை மதிக்கிறதில்ல, இதுல வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா சொல்லவா வேணும், இனி அவளை கையில பிடிக்க முடியுமா, உன்னையும் மதிக்க மாட்டா பாரு, நான் சொல்றது நடக்கும், அன்னைக்கு என்கிட்ட வந்து நிக்கத்தான் போற என குடும்பத்தில் பிரச்சனையை கிளப்பி விட்டாள். நேத்து வந்தவ நம்ம சொன்னதை மீறி அவ காரியத்தை சாதிச்சுட்டா எப்படி அவன் கூட வாழுறான்னு பாக்குறேன் என நினைத்து கொண்டே அவருடைய அக்கா வீட்டிற்கு போய்விட்டாள். தன் அக்கா சொன்னதை வேத வாக்காக நினைத்தவர் என்னிடம் அன்பாக இருந்தாலும் பழையபடி எங்களுக்குள் நெருக்கம் ஏற்படவில்லை. என்னை சுத்தமாக வெறுத்த அவரின் அக்கா அப்பப்ப வீட்டுக்கு வந்து ஏதாவது குட்டி கலாட்டா பண்ணிக்கிட்டே இருந்தாள்.
என் கணவருக்கு அக்கா மேல ரொம்ப பாசம். அவங்க மேல நம்பிக்கையும் மரியாதையும் வச்சிருந்தார். இதையே அவரோட அக்கா தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டாள். வீட்டுக்கு வர்றப்ப எல்லாம் என் கணவர்கிட்ட புகார் பண்ணுவாள். வீட்டுக்கு வந்தா உன் பொண்டாட்டி என்னை எல்லாம் சரியாவே கவனிக்கிறதில்ல என்று சொல்லி சொல்லி அவருக்கு என் மீது வெறுப்பை திணித்தார். அவரும் என்னிடம் சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் சண்டை போட்டார். என் கணவர் என்ன சண்டை போட்டாலும் என்னை வேலைக்கு போக சம்மதித்ததற்காகவே அவரிடம் சண்டை போடாமல் அன்பாக நடந்து கொண்டேன். என்னுடைய வருமானம் முழுவதையும் என் கணவரிடம் கொடுத்து விடுவேன். அதனால் நிறைய சேமிப்பு கையில் இருக்க அவர் வேலையை விட்டுவிட்டு தனியாக கம்பெனி ஆரம்பித்தார். கம்பெனி திறப்பு விழாவிற்கு என் அம்மா, அப்பா, அவருடைய அக்கா எல்லோரையும் நேரில் சென்று அழைக்க வேண்டும் என முடிவெடுத்தார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்டவள் தம்பி நல்லா இருந்தாலும் கூட சேர்ந்து நானும் நல்லா இருப்பது அவளுக்கு பிடிக்கவில்லை. நாங்கள் அவரை அழைக்க வருவோம், அன்று பிரச்சனை செய்யலாம் என காத்து கொண்டிருந்தார். என் கணவர் அவருடைய அக்காவை கம்பெனி திறப்பு விழாவிற்கு அழைக்க என்னையும் உடன் வருமாறு கூப்பிட்டார். நான் என் கணவரிடம், உங்க அக்கா சும்மாவே சண்டை இழுக்கும், நான் வந்தா பிரச்சனையாகும், அதனால் நீங்களே போய் சொல்லிட்டு திறப்பு விழா பத்திரிகையை கொடுத்துட்டு வாங்க என்று அனுப்பினேன். இவர் அக்கா வீட்டிற்கு போக நான் அவருடன் வராததால் அக்காக்காரிக்கு நல்ல வாய்ப்பாக போச்சு. உன் பொண்டாட்டி மகாராணி வரலையான்னு கேட்டாள். என் கணவரோ அவளுக்கு வயிற்று வலி, அதான் நான் மட்டும் வந்தேன் என்றார். கம்பெனி திறப்பு விழாவில் ஒரு வில்லங்கத்தை உண்டாக்கணும்னு காத்திருந்தவளுக்கு நல்ல வசதியா போச்சு. எங்க வீட்டுக்கு வரும்போது மட்டும் வயித்த வலிக்கும், எல்லாமே வலிக்கும் ஓ ராணிக்கு. எங்களை மதிக்காத வீட்டுக்கு நாங்க ஏன் வரணும்? காசு பணம் வந்துட்டா எல்லாரும் மாறிடுவாங்க. ஆனா பிள்ளை மாதிரி வளர்த்த நீ மாறுவேன்னு நான் நினைக்கவே இல்லை என கண்ணை கசக்கி கொண்டு மூலையில் உட்கார்ந்து கொண்டாள். ஒரு வழியாக சமாதானப்படுத்தி வர சொல்லிட்டு பத்திரிகையை கொடுத்துட்டு வந்தார் என் கணவர். திறப்பு விழாவிற்கு ஒரு வாரம் இருக்கும்போது அவரோட அக்கா மூஞ்சியை தொங்க போட்டுக்கிட்டு வந்தாள். தம்பி, அவர் வேலை பார்த்த இடத்துல கடன் வாங்கியிருந்தாரு, வட்டியை கட்ட முடியல, ரெண்டு நாள்ல வட்டி கட்டலைன்னா அசலை டபுளாக்கி தரணும்னு சொல்றாங்க. நானும் எங்கெங்கேயோ கேட்டு பார்த்தேன், காசு கிடைக்கல. நீ வேற கம்பெனி திறக்க நிறைய செலவு பண்ணிக்கிட்டு இருக்க, உன்கிட்ட கேட்க வேணாம்னு நினச்சேன், வேற வழி இல்லாம தான் உன்கிட்ட வந்திருக்கேன் என அழுது கொண்டே போய் சொன்னாள். என்னிடம் வந்து சொன்னார் என் கணவர். எவ்வளவு என கேட்டேன். ஒரு லட்சம் என்றார். கம்பெனி விழாவிற்கு அனைத்தையும் செலவழித்து விட்டதால் என்ன செய்யலாம் என யோசித்து கொண்டிருந்தேன்.
நாளை கொண்டு வந்து தருகிறேன் என சொல்லி அனுப்புங்க, யோசிப்போம் என சொன்னேன். அவளும் நன்றாக நடித்துவிட்டு வீட்டிற்கு சென்று விட்டாள். அடுத்த நாள் காலை என் கணவரிடம் ஒரு லட்சம் ரூபாயை கொடுத்தேன். ஏது என கேட்டார். நகையை அடகு வச்சிருக்கேன், கம்பெனி வருமானம் வந்த பிறகு திருப்பிக்கலாம் என்றேன். பின்னர் உங்க அக்கா கிட்ட கொடுங்க, நகையை அடகு வைத்ததையெல்லாம் சொல்லாதீங்க, வருத்தப்பட போறாங்க என சொல்லி அனுப்பி வைத்தேன். அவரும் மனநிறைவோடு சந்தோஷமாக பணத்தை எடுத்துக்கொண்டு அக்கா வீட்டிற்கு போனார். பணம் கொண்டு வந்திருப்பதை பார்த்து அவரின் அக்கா, என்னடா உன் பொண்டாட்டிக்கு தெரியாம கொண்டு வந்திருக்கியா என்றவள், அவளுக்கு தெரிஞ்சா வீடே ரெண்டாகிடுமே தம்பி என்றாள். அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா, அவளுக்கு தெரிஞ்சுதான் கொண்டு வந்திருக்கேன். இந்தா புடி, வட்டியை முதல்ல கட்டு, கம்பெனி வருமானம் வந்த பிறகு அசலை கட்டிக்கலாம் என சொல்லி கொடுக்க தன் தம்பி மீதான பாசத்தில் கண் கலங்கினாள் சுந்தரி. கம்பெனி திறப்பு விழா மிக சிறப்பாக நடந்தது. தொழில் போட்டியால் கம்பெனிக்கு சில இடையூறுகளை கொடுத்தனர் மற்ற கம்பெனி முதலாளிகள். ஒரு வழியாக அனைத்தையும் கடந்து வெற்றிகரமாக கம்பெனி இரண்டு மாதங்கள் நடந்தது. கம்பெனியில் உற்பத்தியான பொருட்களை ஏற்றுமதி செய்ய நிறைய பணம் கட்ட வேண்டி வந்தது. என் நகைகளை வைத்து கொடுத்தேன். அதனை வைத்து சமாளித்தார் என் கணவர். இன்னும் ஒரு லட்சம் மட்டும் தேவைப்பட்டது. அதை கட்டவில்லை என்றால் அனைத்தும் நஷ்டமாகிவிடும் என்ற சூழல் உருவானது. நான் உங்க அக்கா கிட்ட போய் கேளுங்க என்றேன். அக்காவுக்கு கொடுத்த பணத்தை போய் கேட்க சொல்ற என சண்டைக்கு வந்தார் என் கணவர். கம்பெனியை எப்படியாவது காப்பாற்றி விட வேண்டும் என நான் பேச, என் அக்கா எனக்கு அம்மா மாதிரி, அவங்களுக்கு கொடுத்த பணத்தை நான் என்னைக்கும் கேட்க மாட்டேன் என அவர் தன் பாசத்தை காட்டிக் கொண்டிருக்க இருவருக்கும் வார்த்தைகள் முட்டி கொண்டன. ஒரு கட்டத்தில் நீ வேலைக்கு போய் சம்பாதிச்ச திமிரில் பேசுற, இதுக்கு தான் வேலைக்கு போக வேணான்னு அக்கா சொல்லுச்சு, நானும் கம்பெனி அது இதுன்னு யோசிக்காம நிம்மதியா வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பேன் என்றார் என் கணவர். நான் ஒன்றும் உங்களை தான் கட்டிப்பேன்னு சொல்லி ஒத்த காலில் நிற்கல, நீங்க தான் பொண்ணு கேட்டு வந்தீங்க. அப்பவே சொன்னேன் எங்கள் அம்மா கிட்ட, எனக்கு கல்யாணம் வேணாம், நான் வேலைக்கு போறேன்னு சொன்னேன். எங்க கேட்டாங்க? என்ன உங்க தலையில கட்டிட்டு அவங்க நிம்மதியா இருக்காங்க என்று நானும் கத்தினேன். ஆமா, எந்த காலத்துல இருக்கீங்க நீங்க? பொண்ணு பார்க்க வரும்போது பொண்ணுக்கிட்ட பேசுவோம், அவங்களுடைய விருப்பத்தையும் கேட்போம், எதுவும் தெரியாதா உங்களுக்கு என நான் மேலும் புரிந்து தள்ளினேன். என் கணவருக்கு தன்மானம் சுட்டது. ஆமா, நான் அந்த காலத்து ஆளுதான், இப்போ தெரிஞ்சு போச்சுல, நீ இங்க இருக்க வேணாம், உங்க அம்மா வீட்டுக்கே போன்னு சொல்லி வெளியே தள்ள முயற்சி செய்தார். நான் இது என் வீடு, நீங்க போங்க என அவரை வெளியே தள்ள ரெண்டு பேரும் கட்டி புரண்டு சண்டை போட்டோம்.
அதுல அவர் என் தலைமுடியை பிடிச்சு இழுக்க நான் வலி தாங்க முடியாமல் அவர் கையை கடித்தேன். அவர் வலி தாங்காமல் எட்டி உதைத்தார். அதுல நான் மயங்கிட்டேன். அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. தண்ணியை தெளிச்சு பார்த்தார். அப்பவும் நான் முழிக்கல. உடனே அவர் மீண்டும் தண்ணியை தெளிச்சு தட்டி எழுப்பினார். நான் மெல்ல கண்ணை திறந்தேன். எங்க எதிர் வீட்டில் இருக்க கவிதா அக்கா சத்தம் கேட்டு ஓடி வந்தார். அந்த அக்கா கிட்ட நான் பேசும் பொழுது சுந்தரி பத்தி சொல்லி இருந்தேன். அவருக்கு சுந்தரி செய்ததெல்லாம் தெரியும். அவங்க என் கணவரிடம் பேசினார்கள். தம்பி, உங்க அக்கா உங்களை ஏமாத்துறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க யார்கிட்டையும் கடன் வாங்கல. உங்க அக்கா கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த வீட்டில் தானே இருந்தாங்க. அப்போ எனக்கு நல்ல பழக்கம். எனக்கு கஷ்டம்னு நான் தான் அவங்க கிட்ட கடன் வாங்கி இருக்கேன் என்றார். உனக்காக அம்மா அப்பா சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்த உன் மனைவியை விட்டு கொடுக்கலாமா? உங்க அக்கா வேணும்னே சண்டையை வளர்க்குது. நீ அதை புரிஞ்சுக்கணும். கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது, யார்கிட்டையும் விட்டு கொடுக்க கூடாது என்றார். நீங்க அடிச்சுக்கங்க, சண்டை போடுங்க, சந்தோஷமா இருங்க, அது உங்களுக்குள்ள இருக்கணும். அடுத்தவங்க கிட்ட மனைவியை விட்டு கொடுக்க கூடாது. அப்பத்தான் குடும்பம் நல்லா நடக்கும், சிறக்கும். அதை புரிஞ்சுக்கோங்க ரெண்டு பேரும் என்றார். பின்னர் என்னிடம், கணவர் வீட்டு ஆளுங்க கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தா சமாளிக்கிறதுல தான் ஒரு பொண்ணோட சாமர்த்தியம் இருக்கு. உன் புருஷனை வளர்த்தவங்க உடனே உன்கிட்ட கொடுத்துட்டு விலகிக்குவாங்கன்னு நினைக்க கூடாது. அதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். நீ தான் கொஞ்சம் வளைந்து கொடுத்து சமாளிக்கணும்னு சொன்னாங்க. இவங்க சொன்னது உண்மையானு தெரியல. இருந்தாலும் நீ சொல்றதுக்காக நான் நாளைக்கு போய் பணத்தை கேட்டு பார்க்குறேன் என சொன்னார் என் கணவர். அடுத்த நாள் என்னுடைய கணவரின் அக்கா சுந்தரி கடைவீதியில் பொருட்கள் வாங்கி கொண்டிருக்கும் போது அங்கிருந்த நகை அடகு கடைக்காரர் கூப்பிட்டு, ஏமா, உன் தம்பியோட மனைவி வந்து ஒரு லட்சம் அவசரம்னு நகையை வச்சு பணத்தை வாங்கிட்டு போச்சு, வட்டி கட்ட வேண்டாமா, நீயாவது எடுத்து சொல்லி வர சொல்லுமா, சின்ன பிள்ளை அதுக்கு என்ன தெரியும் என்றார். சுந்தரிக்கு சுருக்கென்றது. அப்ப நம்ம தம்பி வந்து கொடுத்தது இந்த பணம் தானா? ஐயோ, நல்ல பிள்ளையா இருந்திருக்கா, தப்பு பண்ணிட்டோமே என நினைத்து கொண்டு வீட்டிற்கு வந்து தன் தம்பியிடம் வாங்கி பீரோவில் வைத்திருந்த பணத்தை எடுத்துக்கொண்டு தம்பி வீட்டிற்கு ஓடினாள். தம்பி வீட்டிற்கு போகும்போதே எதிரில் வந்த கவிதா நடந்த விஷயத்தை சொல்ல தலையில் அடித்து கொண்டு ஓடினாள். வீட்டிற்குள் வந்தவளை, வாக்கா, நானே உன்னை பார்க்க தான் கிளம்பிட்டு இருக்கேன் என்றார் என் கணவர். ஏண்டா, உனக்கு பிரச்சனைனா என்கிட்ட வரக்கூடாதா? என்கிட்ட கொடுத்த பணத்தை திருப்பி கேட்கக்கூடாதுன்னு எதுவும் எழுதியிருக்கா என்றவர், ஏமா மோனிகா, நீயாவது சொல்லக்கூடாதா என்றவர் என் முகத்தை பார்த்துவிட்டு, டேய் பிள்ளை மேல இனி கையை வச்ச அவ்வளவுதான் பார்த்துக்கோ என தன் தம்பியை மிரட்டினார். எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் என சொல்லி பணத்தை திருப்பி என் கையில் கொடுத்துவிட்டு, உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், என்னை மன்னிச்சிடுமா என்றார் சுந்தரி. உங்களுக்கு கல்யாணம் ஆகி வேற வீட்டுக்கு போயிருந்தாலும் நீங்க தான் இந்த வீட்டோட பெரியவங்க. நான் உங்களுக்கு வேலைக்கு போறது என்னோட கனவுன்னு புரிய வச்சிருக்கணும். நானும் தப்பு பண்ணிட்டேன் என அவர்களிடம் மன்னிப்பு கேட்டேன். இருவரும் கட்டிக்கொண்டோம். என் கணவர் நிம்மதி பெருமூச்சு விட்டு பணத்தை எடுத்துக்கொண்டு கம்பெனியை நோக்கி சென்றார். ஒரு மாதத்தில் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்தது. எங்கள் குடும்பத்திற்கு மீண்டும் அனுபவம் உள்ள, எங்கள் மீது அக்கறை கொண்ட சுந்தரி அம்மா கிடைத்தார். வாழ்க்கை சந்தோஷமானது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.